சாமி ஆண்டவன் தான் பகவான், ஆண்டவன் தான் பகவான்.
ஆனோ ஆனோ
அப்படி
ஆதிசக்தி முன்னால் உச்சி கண்ண திறப்பார், உச்சி கண்ண திறப்பார், அவர் உலகில் ஒளி கொடுப்பார்.
ஆலே பாரா பாராய கொடுப்பாராய
ஏ உச்சி கண்ண திறப்பார், உலகில் ஒளி கொடுப்பார்.
பாரா பாரா போதே
உச்சி கண்ண திறந்தபோது ஆண்டவனார் கண்ணதி அக்கினி பொறிவர ஆண்டவன் ஆங்காரம் கொண்டு தன் உச்சி கண்ணையே திறந்த மகிமையினாலே ஆண்டவன் உச்சி கண்ணிலே அக்கினி பொறிகள் பறந்து ஆங்கார ஓங்கார ரூபங்களை கொண்டு காளியின் அம்சத்திலே வீர சொரூபத்தோடு ஒரு பெண் வந்து பிறந்தார்.
இலே பறந்தே. ஆமையா பறந்து ஆமா பிறந்தாள்.
ஆண்டவன் அப்பெண்ணை வரவழைத்தார்.
அழைத்தார்.
அம்மா, நீ ஆட வேண்டாம், பாட வேண்டாம், ஆதாளி போட வேண்டாம்.
வேண்டாமா,
சிவனுடைய உச்சி கண்ணிலே பிறந்ததினாலே உச்சினி மாகாளி அம்மா உன் பேர்.
ஆமா
அவ உச்சி கண்ணில பிறந்ததுனாலதான் அம்மாளுக்கு உச்சினி மாகாளின்னு பேர் என்று வரம் கொடுத்து ஆண்டவன் வடக்கு வாசல் கோட்டையிலே அமர வைக்க இந்த பார்வதி நினைக்கா, ஆண்டவன் ரெண்டு கண்ணையும் நம்ம கையால மறைத்திருந்தோம், மூணாவதா இந்த ஒளி எங்கிருந்து வருது அப்படின்னு கடவுளுக்கு முன்னாலே வந்து பார்த்தார்.
ஆமா பேரையா அமர வைக்க எப்படி சரிதான், இது எங்க இருந்து வருது இடையில? ஆஹா,
சிவனுடைய உச்சிக்கண் மகிமையை கண்ட உடனே அங்கமெல்லாம் வேர்த்து ஆவித்தனலாகி பார்வதிக்கு பகவான் மீது உள்ள பயத்தினாலே வேர்வைகள் கொட்டி காட்டாச்சு வெள்ளமா கரை புரண்டு வருது.
என்னாச்சு? ஆமையா ஆமா வருகின்றது.
அப்ப இந்த பார்வதியின் வேர்வை வந்து ஒரு உப்பு தண்ணி.
ஆமா உப்பு தண்ணி
ஆமா
அப்போ இந்த பார்வதியின் வேர்வை உலகத்துக்கு போனா உயிர் சேதம் வந்து சேரும்.
வந்து சேரும்.
அதனால 1008 சட்டாமுடியிலே ஓர் முடியை உலைத்து சிவன் பார்வதியின் அங்கமெல்லாம் துவட்டி ஆண்டவன் ஒரு கொண்டை கட்டாகவே கட்டினார்.
என்னய்யா? உழைத்து ஆமா கட்டினார்.
அப்பமும் அந்த வேர்வை துளி நிற்கவில்லை.
இல்லை,
அதிலே இருந்து ஓர் 10 சொட்டு வேர்வை பூமியிலே கலக்க 10 சொட்டு வேர்வையை 10 கடலாக படைக்க வேணும் என்று 10 கடலாக்கி ஆண்டவன் பக்குவமாக பெயர் நாமத்தை கொடுத்தார்.
கலக்க வேண்டுமென்று எப்படி ஐயா?
சாமி உங்க சம்பாதி கப்பாதி
கப்பா
உங்க சம்பாதி கப்பா
பதிவு கப்பா
ஒன்றாங்கடல் ஓர் கடலா அது கங்கைய சந்தீவு கப்பா
உவர் கடல தீவு கப்பா
கருப்பு கடல் இரண்டாம் கடல் முதிய வஞ்சந்தீவு கப்பா
இரண்டாங்கடல் பதிவு கப்பா
மூணாங்கடல் மோர்கடலா அது நதிக்கரையின் தீவு கப்பா நாலாங்கடல் நல்ல
மோர் கடல தீவு கப்பால் நல்ல தண்ணியா நாளை கடல
ஐந்தாங்கடல் அலைகடலாய், ஆறாங்கடல் ஆழக்கடல்,
கடலாள கடல்
ஏழாங்கடல் எண்ணெய் கடல், எட்டாங்கடல் திட்டு கடல், ஒன்பதாங்கடல் அதுவோ
கடல் எண்ணெய் கடல் திட்டு கடல் பூங்கடல் அது
ஓவிய பெருங்கடலா, ஏ பத்தாங்கடல் பார்க்கடல் பார்க்கடலா
பெரும் கடல ஆள் கடல பால் கடல
பாங்குடனே அமைந்திருக்கு அமைந்திருக்கு.
அமைந்திருக்கு, அங்கே அமைந்திருக்கு.
பத்தாங்காடு பார்க்கடலாம் ஐயா, பார்க்கடலாம் கடலே பாங்குடனே அமைந்திருக்கு ஐயா, அமைந்திருக்கு. ஏ ஏ
சாமி பத்தாங்கடல் பார்க்கடலாம் அது பாங்குடனே அமைந்திருக்கு.
ஆமோ ஆமம்மா, போடு போடம்மா.
அந்த பார்க்கடலுக்கு அப்பா ஒரு பளிங்கி வர்ண பாறை, பளிங்கி வர்ண பாறை பெரிய படர்ந்ததோர் ஆலமா, அந்த ஆலமரம் அடியது காற்றடித்து மணல் குமித்து கரையான் புத்து வளர்ந்திருக்கு.
ஆலையே உண்டு லமரோ யதில உமித்து நெருக்கு
ஓங்கி வளர்ந்த பூத்து ஓராயிரம் வாசல் உண்டு.
ஊற்று செல் உண்டு
தங்க புத்து வெள்ளி புத்து தானாக வளர்ந்த புத்து மாணிக்க புத்துக்குள்ள மாணிக்க புத்துக்குள்ள அங்க யாரெல்லாம் வாழ்ந்து வாரா.
ஊற்று ஊற்று உள்ள உள்ள வாழ்ந்துவாரே.
மாணிக்கத்துக்குள்ள அவையா, மாணிக்கத்துக்குள்ள அங்கே யாரெல்லாம் ஏ ஏ
தகதை பத்தாங்கடல் பார்க்கடல், அந்த பார்க்கடலுக்கு அப்பாலே பளிங்கி வர்ணம் பாறையிலே பெரிய படர்ந்த ஆலமரம்.
ஆமா, ஆலமரம்.
ஆலமரத்தின் அடியிலே காற்றடித்து மணல் குமித்து கரையான் புத்து வளர்ந்திருக்க ஓங்கி வளர்ந்த புத்து ஓராயிரம் வாசல் உண்டு.
என்னய்யா? ஆஹா, எங்க பார்த்தாலும் வாசல்.
தங்க புத்து வெள்ளி புத்து தானாக வளர்ந்த அந்த மாணிக்க புத்துக்கு புத்துக்கு கொத்தனார் யாரு?
புத்துக்கு அதுதான் கரையான்.
சரி, கரையானா அப்படியா?
ஆமா, ஒரு 1000 கரையான், லட்சக்கணக்கான கரையங்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு புற்றை வந்து நல்லா வளர்க்குமா.
சேர்ந்து
நம்ம வீடு கட்டணும்னா நம்ம ஊர்ல உள்ள மேஸ்திரி வரணும். அந்த புத்தை கட்டணும்னு சொன்னா புத்துக்கு கொத்தனாரே கரையான் தான்.
ஆமா, கரையான் தான்.
நான் நான் ஒரு சின்ன வீடு கட்டலாம்னு பார்க்க.
என்ன இவ்வளவு வயசுக்கு மேல?
இல்லை, சின்ன வீடு, ஒரு சின்ன 2 ரூம்பு போட்டு.
ஏற்கனவே நீ வச்சிருக்க ஒத்த பைக்க வச்சு மேற்கும் கிழக்கும் வர,
ஆமா,
அதானே
இதுல வேற சின்ன வீடு வேற தேவையாங்கோ.
ஒரு சின்ன வீடுன்னா தப்பா நினைக்கக்கூடாது.
என்ன?
ஒரு 2 ரூம்பு போட்டு சிம்பிளா ஒரு வீடு கட்டலாம்னு பார்க்க கொத்தனார் வந்து வாய்க்க மாட்டேங்காரு.
சரி,
அவர் ஏன் மேற்கும் கிழக்கும் வாராருன்னா,
ஆ
எதுக்கு?
கிழக்க ஒரு ஆட்சி இருக்கா, மேற்க ஒரு ஆட்சி இருக்கா.
ஆமா, எனக்கு 2 ஆச்சி இருக்கா,
இருப்பார்ல.
சின்ன ஆட்சி கோவப்பட்டானா பெரிய ஆட்சிகிட்ட போய் சாப்பிட்டு வந்துருவாரு.
அங்க போயிருவேன்.
பெரிய ஆட்சி சாப்பாடு பொங்கலைன்னா சின்ன ஆட்சிட்ட போய் சாப்பிட்டு வந்துருவாரு.
ஆமா, சின்னாச்சி வீட்டுக்கு போயிருவேன்.
ஆனா இப்போ கொஞ்ச நாளா ஒரு நாளைக்கு நினைப்பா, கிழக்க உள்ள ஆட்சி நினைப்பா,
என்னாச்சு?
ஆ
என்ன
ஆமா இவருக்கு சோறு மேக்க உள்ளவா பொங்கி இருப்பா, நம்ம என்னத்தை போட்டு பொங்க
அவ கொடுப்பா அவனுக்கு அப்படின்னு
நம்மகிட்ட
அப்படின்னு இவா தண்ணியை ஊத்தி போட்டுருவா.
இவ தண்ணி ஊத்தி போட்டுருவா.
நம்மகிட்ட
பிற மேக்க உள்ளவாளை போய் பார்த்தா அவ கிழக்க உள்ளவா கொடுத்துருப்பா, நம்ம என்னத்தை கொடுக்க அப்படின்னு இவளும் தண்ணியை ஊத்தி போட்டுருவா.
அங்க சாப்பிடலாம்னு போனா நம்ம எங்க பொங்க? தண்ணி ஊத்தி போட்டா கூட பரவாயில்ல.
ஆக மொத்தத்துல கஞ்சியும் இல்லை தண்ணியும் இல்லை.
ஆ 2
அவ பெரிய பெரிய வீட்டுக்கு போனாருன்னு சொன்னா இஹிஹி இஹிஹின்னு பல்லை இழிச்சுக்கிட்டு பேசாரு.
ஆ அதானே,
அவன் சின்ன நம்மகிட்ட வந்தோடனே
நம்மளை கண்டா மட்டும் அவனுக்கு கீழே இருந்து மேல வரைக்கும் எரியுது.
நம்மளை கண்ட உடனே மூஞ்சியை தூங்க போட்டு வர இஞ்சி என்ன
அதானே சொல்லியிருக்கிறாங்க, ஒன்ன கட்டினா உரியில சோறு, ரெண்டை கட்டினா முவட்டுல கயிறு.
சரிதானே?
கறியத்தானே இருக்கு
அது மாதிரி.
என் நிலமை அப்படித்தான் இருக்கு.
பிறகு.
ஆ சரி,
ஒண்ணுக்கு 2 கட்டியும் கஞ்சியும் இல்லாம தண்ணியும் இல்லாம கிழக்கு மேற்கும் அலையுதேன்.
சரிதானே?
என்ன செய்ய முடியும்?
அதாவது 35 லட்சம் ரூபா கொடுத்து கார் வாங்கினாலும்
அப்போ
அம்மா.
சரி.
அதை போலவே இந்த மாணிக்க புத்துக்குள்ளே சென்னாகம் கருநாகம் கண்ணாடி விரிசுகள் எல்லா நாகத்திற்கும் ராஜா ராணியாக நாகராஜனும் நாகக்கன்னி பெண்கொடியாலும்
ஆமையா, ஆமா, ஆமையா, ஆமா,
நாகங்கள் எல்லாம் வாழ்ந்து வந்ததுனாலதான் அதற்கு நாகலோக பட்டணம் என்று பேரு.
ஆமையா,
அப்பேற்பட்ட அந்த நாகலோக பட்டணத்திலே நாகராஜனும் நாகக்கன்னி பெண்கொடியாலும் மனித தலையோடும் நாக உடலோடும், நம்ம பூலகத்திலே பார்க்கிறோமே அந்த மாதிரி நாகம் கிடையாது.
சரிதானே? என்னய்யா? சரிதானே? பிற எப்படி?
தலை மனித தலை, உடம்பு மட்டும்தான் நாக வடிவம்.
அப்படியா?
இப்படி தெய்வத்தின் அம்சமாக வாழ்ந்து வரக்கூடிய நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் இருவேர்களும் என்ன விதமாக வாழ்ந்து வருகிறார்கள்?
என்ன எப்படி ஐயா?
நாகலோக பட்டணத்தில்
பட்டணத்தில்
நாகலோக பட்டணத்தில்
பட்டணத்தில்
மாணிக்க முத்துக்குள்ள
உள்ள புத்துக்குள்ளே
நாகராஜ நாகக்கன்னி
கன்னி நாக கன்னி
மன்னவனும் தேவியுமாவியும் மனமகிழ்ந்து வாழ்ந்து வாராவன்.
தேவியுமா அரார் வாழ்ந்துவார
கொண்டவேனும் தேவியுமா
உமா தேவியுமா
குணமுடனே வாழ்ந்து வாரான்.
வாழ்ந்துவார
வீணையும் நாதம் போல
ஏநாதம் போல
விருப்பமுடன் வாழ்ந்து வாரான்.
வாழ்ந்துவார
ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு அங்கே ஒருவர் ஒற்றுமையா வாழ்ந்து வாரா, ஒற்றுமையா வாழ்ந்து வாரா.
ஒருவர் காட்டி கேட்டு வாழ்ந்துவார வாழ்ந்துவார
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் கேட்டு, ஒருவர் கேட்டு, அங்கே ஒத்துமையா வாழ்ந்து வாரா, அவர்கள் ஒத்துமையா வாழ்ந்து வாரா.
போட் போட்.
ஏ
அப்படி வாழ்ந்து வரும் நாளையே, வாழ்ந்து வரும் நாளையே, அந்த நாகராஜன் நாகக்கண்ணி அவர் மன்னவனும் தேவியும் அவர்கள் இரு பேர்களே அந்த நாகலோக பட்டண மண்ணிருக்கு மனை இருக்கு,
இலாஹே கண்ணியே உமாவோ களுக்கு மனையிருக்கியா
மண்ணால குறைவும் இல்லை, பொன்னிருக்கு பொருள் இருக்கு, அங்கே பொன்னால குறைவும் இல்லை.
குறைவும் இல்லையா பொருள் இருக்கியா குறைவும் இல்லை
ஆடிருக்கு மாடிருக்கு, ஆடிருக்கு மாடிரு, அவருக்கு அடுக்கு மெத்த வீடு இருக்கு,
இருக்கு இருக்கு இருக்கு.
ஆடு இருக்கு, மாடு இருக்கு, ஆடு இருக்கு, மாடு இருக்கு, அவருக்கு அடுக்கு பார்த்தா வீடு இருக்கு.
அங்கே அடுக்கு மெத்த,
ஏ ஏ
அங்கே ஏழரை கோபுரமா, எதிரே ஒரு மண்டபமா,
கோபுரம்மா மாமண்டபம்மா
சூழறை அங்கனமா,
அங்கே நம்மா மாளிகையாவோ
சுத்தி கட்டும் மாளிகை, அங்கே நமங்கள்
கிணறா
அடுக்கடுக்க மேடைகள்.
கேளாவோ.
நாகலோக பட்டணத்திலே நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் இறைவனுடைய அருளாலே எந்த விதமாகப்பட்ட குறைவுமே கிடையாது.
ஆமையா இல்ல
மண்ணிருக்கு, மனை இருக்கு, பொன்னிருக்கு, பொருள் இருக்கு, பொக்கிஷங்கள் நிறைந்திருக்கு.
இருக்கு. ஆமா என்னய்யா
அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே எத்தனைதான் செல்வங்கள் எல்லாம் நிறைந்திருந்தாலும் செல்வத்திலே சிறந்த செல்வம் என்ன செல்வம்?
இருந்தாலும் செல்வத்திலே சிறந்த செல்வம் பொண்டாட்டி செல்வம்.
ஏன் அண்ணாச்சி பொண்டாட்டி செல்வம்னு சொல்லுவீங்க?
செல்வத்திலே சிறந்த செல்வம் என்னங்க? பொண்டாட்டி செல்வமா?
அவன் ஒரு வீட்டில் மனைவியானவள் இல்லைன்னு சொன்னா நமக்கு 3 நேரம் சாப்பாடு கிடைக்குமா?
கிடைக்காது, கிடைக்காது.
அவ இருந்தான்னு சொன்னா நம்ம வந்ததை பார்த்து 3 நேரமும் சாப்பாடு கொடுப்பா.
அடே அப்பா, காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம மூஞ்சி கழுவுன உடனே கட்டிய மனைவின்னு ஒருத்தி இருந்தான்னா அழகா ஒரு கிளாஸ் காப்பி போட்டு கொடுப்பா.
ஆமா சரி. ஆமையா கொடுப்பா.
காலையில் 8, 8:30க்குள்ள 2 வகை சட்னி வச்சு மல்லிகை பூவா இட்லியை வச்சு கட்டிய மனைவி இருந்தால் கொடுப்பா.
சரி சரிதான் சரிதான் கொடுப்பா.
மதியம் 1 மணிக்கு நல்ல சுட சுட சோத்தை பொங்கி அப்பளம் பொரிச்சு 2 வகை கூட்டு வச்சு கட்டிய மனைவி இருந்தான்னா 1 மணிக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துருவா.
சரி. ஆமா சரி. என்னைவா கொடுப்பா.
சாயந்தரம் 3 மணிக்கு அதே மாதிரி காப்பி போட்டு கொடுப்பா.
சரி கொடுப்பா.
சாயந்தரம் 8 மணிக்கு நைட்டு 4 சப்பாத்தியை போட்டு கொடுத்துருவா கட்டிய மனைவி இருந்தா.
ஆ சரிதானே.
அப்போ ஆக மொத்தத்துல எங்களை எல்லாம் சமையல் பிள்ளையாத்தான் வீட்டுல வச்சிருக்கேன்னு நினைக்கேன்.
ஆ அப்படி கிடையாது.
என் வீட்டையில உங்க ஆட்சி என்ன?
நீ வரிசையா கணக்குப்படி சொல்லும் போது அப்படித்தானே இருக்கு.
காட்டாம்பளை காட்டுக்கு போயிட்டு வேலை பார்த்து உழைச்சி கொண்டாந்து பொண்டாட்டி கையில் கொடுக்கணும்.
ஆமா.
ஆனால் பெண்ணா பிறந்தா பொண்டாட்டி என்ன செய்யணும்?
அதை
என்னைவா?
அந்த
பேணி 10 ரூபாயை செலவு பண்ணணும், 10 ரூபாயை சேர்த்து வைக்கணும்.
ஆமாம், பிள்ளைகளுக்கு சோத்த கறியை பொங்கி கொடுத்துட்டு மிச்சம் பண்ணி இருக்கணும்.
ஆ சரி. அதாவது என் வீட்டில் என் வீட்டுக்காரர் என்னவே தெரியுமா?
ஆ
நான் வேலை பார்த்துட்டு வேத்து பூத்து போவேன்.
என்னய்யா வீட்டுக்கு போவீங்க?
அவன் முந்தானியை உழைப்பா.
சரி.
என்னங்க மூஞ்சியெல்லாம் வேத்திருக்கு.
அடே உங்களையா உங்களையா?
நம்ம மூஞ்சியை கொண்டு மூஞ்சியை வந்து முந்தானியால் துடைப்பா.
அடே அப்பா, எங்க அக்காவை கட்டி கொடுத்துங்க பார்த்தீங்களா?
அதானே
எங்க அக்கா கூரோட இருப்பா.
அப்படித்தானே இருப்பா.
அந்த முந்தானி பட்ட உடனே என் மேலு காலெல்லாம் குளிந்துரும்.
அதனால ஆ ஆ அடே அப்பா,
அதனால நீ செல்வத்திலே சிறந்த செல்வம் பொண்டாட்டின்னு சொல்லுகிற.
ஆமா.
ஆனா அது அல்ல.
வேற என்ன
ஒரு செல்வங்கள் 16 என்று சொல்லுவார்கள்.
சொல்வார்கள்?
16 செல்வத்திலேயுமே வாய் திறந்து அம்மா அப்பா என்று அழைக்க வேண்டுமானால் அதான் சொத்துக்கெல்லாம் பெரிய சொத்து, கனியிலே சிறந்த கனி, அதான் பிள்ளை கனி இருக்கான்.
என்னய்யா? சரிதானே.
அப்பேற்பட்ட குழந்தை செல்வம் இல்லாத நாகராஜனும் நாகக்கன்னியும் ஆண்டவனாகிய சிவபெருமானை எண்ணி பிள்ளை இல்லாத கவலையே பெருங்கவலையாகி எங்க நவராஜமன்னா எங்க நவராஜமன் எனக்கு வைத்த பிராணனா உங்க தேவி நாகக்கன்னி 30 வயதாய் குடிதரிக்க பிள்ளை இல்லை, 40 வயதாய் நாடாள பிள்ளை இல்லை, 50 வயதாச்சு, 50 வயதாச்சு, ஒரு ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை.
ஆமையா. எண்ணிக்கொண்டு ஆமா யமன்னா யமன்னா நாதாய கண்ணியே ராஜியே இல்லை இல்லையே ராஜியே இல்லையே வயதாச்சியே வயதாச்சியே இல்லை பெண்ணும் இல்லை
50 வயதாச்சு, 50 நமக்கு ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை. ஏ
மன்னா பிள்ளை இல்ல வாசலு பெரியோர்கள் வரமாள், பிச்சை கூட வாங்கமாள், மதலை இல்ல வாசலு மாநிலத்தார் வரமாள், குழந்தை இல்ல வாசலுக்கு, குழந்தை இல்ல வாசலுக்கு நம்ம குடும்பத்தார் வரமாட்டார்.
சலிக்கே மாட்டாரு மாட்டாரு சலிக்கே வரமாட்டாரு சலிக்கே சலிக்கே வரவே மாட்டாரு
குழந்தை இல்லாம் வாசலுக்கு குழந்தை இல்லாம் மன்னவா குடும்பத்தாரும்.
போட் போட் போட்.
ஏ ஏ
மன்னா வட்டிலே சாதம் போட்டா வாரி உன்ன பிள்ளை இல்ல, இலையில சாதம் போட்டா எடுத்து உன்ன மதலையில்,
ஆமா ஆமாம்மா போடம்மா
இல்லை
கும்பாவில சாதம் போல் கூடி உன்ன பிள்ளை இல்லை, பிள்ளை இல்ல சாதமா புழுவா இருக்குதை, மதலை இல்ல சாதமா மருந்து போல இருக்குதை, குழந்தை இல்ல சாதம் அது.
போட்டாயே இல்லையே அம்மாதி குதையோ மதியே இருக்குதையோ யாதோ மாதியே
குழந்தை இல்லா சாதமாது. ஏ
ஏ குப்பையாக தோணுதையா,
தோணுதையா தோணுதையா
நமக்கு இல்லாத சாதமது உமது ஏ
அங்கே சாதமதியே
நமக்கு குப்பையாக தோணுதையா. ஏ ஏ
ஏ என் கனவா நாகமுடி ராஜமன்னா, எனக்கு 30 வயதாச்சு, முடிதறிக்க ஒரு குழந்தை இல்லை.
ஏ மன்னவா இல்லையே மன்னா,
40 வயதாச்சு, இந்த நாட்டையாள ஒரு பிள்ளை இல்லை.
இல்லையே,
பிள்ளை இல்லாத வாசலுக்கு பெரியவர் வருவாரா, பிச்சை வாங்குவாரா?
வரமாட்டார்கள்,
மதலை இல்லாத வாசலுக்கு நம்ம மாநிலத்து மக்கள் வருவார்களா?
வரமாட்டார்கள்.
குழந்தை இல்லா வாசலுக்கு நம்ம குடும்பத்தார் வரமாட்டார்.
ஏன் வரமாட்டார்?
நம்ம ஊரு பிள்ளைய பக்கத்து ஊர்ல கட்டி கொடுத்திருந்தா,
இந்த தென்னம்பட்டி ஊர்ல கட்டி கொடுத்திருந்தா
அப்ப கட்டி கொடுத்திருக்கும் போது நம்ம ஊர்ல இருந்து ஒரு 4 பொம்பளைய சேர்ந்து ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்காக வந்தான்னா ஒரு அம்மா சொல்லுவா, நம்ம ஊர் பிள்ளைய இங்க தாண்டி கட்டி கொடுத்துருக்கு, வாங்கடி நம்ம ஒரு எட்டு பார்த்துட்டு போவோம் அப்படின்னு ஒரு அம்மா சொல்லுவா.
அவன் இந்த ஊருக்கு வந்தாங்கன்னா என்ன சொல்லுவா? நம்ம லட்சுமி எங்க தான் கட்டி கொடுத்துருக்கு, அந்த பிள்ளைய பார்த்துட்டு போவோம். சரி, என்ன சொல்லுவாங்க?
இன்னொரு அம்மா சொல்லுவா, அந்த பிள்ளைய போய் நம்ம என்னத்தை பார்க்க, அதை கட்டி கொடுத்து 5-6 வருஷமாவது ஒரு பிள்ளையும் இல்லை கொல்லியும் இல்லை, அந்த பிள்ளையே சும்மா இருக்கு, நம்ம போனோம்னா பிள்ளை இல்லைன்னு நம்ம கிட்ட கவலையை சொல்லும்,
ஏன் தான் அப்படி சொல்லுத? பிள்ளை குட்டி இல்ல இருக்கு, நம்ம முகத்தை பார்த்து நம்மளை பார்த்து அழுவா.
நமக்கு அது தேவையா?
இந்த பாராத்தி நமக்கு தேவையா?
பிள்ளை குட்டின்னு வரட்டும், நம்ம போய் நல்லபடியா பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு போனவங்க அப்படியே புறப்பட்டு வீட்டுக்கு வந்துருவாங்க.
அழகா பார்த்துட்டு போவோம். பிள்ளை இல்லாத வீட்டுக்கு சொந்தக்காரன் கூட வரமாட்டான்.
அதைத்தான் அந்த நாகக்கன்னி சொன்னா, பிள்ளை இல்லாத வாசலுக்கு பெரியோர் வரமாட்டார், பிச்சை வாங்க மாட்டார் அல்லவா என்று அந்த நாகக்கன்னி பெண்கொடியாளாகப்பட்டவள், நான் வட்டிலே சாதம் இட்டா வாரி உன்ன பிள்ளை இருக்கா?
சொன்னாள். வாங்க மாட்டார், வாங்க மாட்டார். ஆகப்பட்டவள் இல்லை இல்லை.
பிள்ளை இல்லாத சாதம் தாய்மார்களுக்கு புழுவா தோணுமா?
அது என்ன பிள்ளை இல்லாத சாதம் புழுவா எப்படி தோணும்?
மதலை இல்லாத சாதம் தாய்மார்களுக்கு மருந்தா தோணுமா?
ஓ, மறந்தா தோணுமோ?
அந்த காலம் விடிந்தாலும் அடைந்தாலும் காடுகரைக்கு வேலைக்கு போவாங்க.
பெண்கள் பூரா காடு கரைக்கு வேலைக்கு போவாங்க.
அப்ப காடுகரைக்கு வேலைக்கு போகும்போது இந்த அம்மா காலையில 4 மணிக்கு எந்திரிப்பா.
போகும்போது எந்திரிப்பா.
எந்திரிச்ச உடனே முதலாவது சோளத்தை ஊற போடுவாளாம்.
ஏன் பணியாரம் சுடவா?
பணியாரம் உனக்கு வீட்டுக்காரி சுட்டு தருவா.
இட்லி இது சோளத்தில் இட்லி வைக்க முடியுமா?
சோளத்தை ஊற போட்டான்னா பணியாரம் சுட முடியாது.
ஆ, பணியாரம் சுடலாம்.
சோளத்தை ஊற போட்டு சோள கஞ்சி காய்ப்பா.
ஆ, காய்ச்சலாம்.
ஏன்னா காட்டுக்கு கொண்டு போகணும் பாத்தியா.
ஆமையா,
சோளத்தை ஊற போட்டு கொஞ்ச நேரம் வேலையெல்லாம் முடித்து அந்த அம்மா வந்து பார்த்தா ஊருன சோளத்தை மாமியாலும் மருமகளும் சேர்ந்து மாத்து விளக்கு போட்டு இடிப்பாளாம்.
சரி. என்னைவா? ஆமையா.
மறுக்கா ஒரு வாட்டி சொல்லு,
மாமியாலும் மருமகளும் மாத்து விளக்கு போட்டு இடிச்சிருக்காயா.
மறுக்கா மறுக்கா சொல்லு.
மறுக்கா மறுக்காவா?
மறுக்க மறுக்க சொன்னாலும் அதே தான் வரும் வார்த்தை.
மாமியாலும் மருமகளும் மொத்தமனு உலக கொண்டு மாத்து உலக போடவா?
ஆமா,
எந்த ஊர்ல அப்படி நடக்கு?
அப்போ அப்படித்தானே கஞ்சி காய்ச்சாங்க.
இப்போ உள்ளவா கையில மாமியா மருமா கையில உலக்கைய கொடு பாப்போம், அவ அவ மண்டையை உடைச்சு லாக்கப்புல இருப்பா.
அதானே கேட்க. அந்த காலம் மாமியாலும் மருமகளும் ஒத்துமையா இருந்தாங்க.
சரிதான்.
ஒத்துமையா இருந்தாங்கிறது வேற.
ஆ
அந்த காலம் மாமியாளுக்கு பயந்து மருமக நடந்தார்.
நடந்தா.
இப்போ மருமகளுக்கு பயந்து மாமியார் நடக்க வேண்டியிருக்கு.
ஆமா, அந்த காலம் ஒத்துமையா இருக்க போய் மாத்தளக்கு போட்டு இடிச்சாங்க.
சரிதான்.
பிறகு
இப்போ கொண்டு அப்படி சொன்னோம்னா மாமியா கையில ஒரு உலக்கையும் மருமகன் கையில ஒரு உலக்கையும் கொடுத்தோம்னா மாத்தி மாத்தி அடிச்சு மண்டே நொறுக்கிடுவாங்க.
ஆ சரி, என்ன ஆகும்? ஐயையோ.
பிறகு
சரிதானே.
ஆனா அப்போ அப்படி இல்லை இல்லையா?
இல்ல.
அப்ப கிடையாது.
அப்ப மாத்து விளக்கு போட்டு இடிச்சு இடிச்ச சோளத்தை நல்ல மண்பானையில வேக வச்சு வேக வச்ச சோளத்தை இறக்கி வைப்பா.
சரி. சரிதான். சரிதான்.
அந்த சோள கஞ்சிக்கு கூட்டு என்னது?
என்ன கூட்டி?
மொர கருவாடு.
நல்ல வேலை.
அந்த மொரக்கருவாடை கங்கல்ல போட்டு 2 பெரட்டு பெரட்டுனா சுட்ட கருவாடு 8 வீட்டுக்கு மணக்குமா.
பரட்னா ஏ அப்பா
இப்ப கருவாடு யாரையும் குழம்பு வைக்க சொல்லு, கருவாடு மணக்கவா செய்து நாறுது கருவாடு.
தெரியாது, மணக்காது. அதானே சோத்துல குழம்பு ஊத்திட்டா போதும்.
ஏன் கருவாடு இப்ப நாறுது?
ஏன் நாறுதுன்னா கருவாடு வாசனை வரக்கூடாதுன்னு ஹமாம் சோப்பு போட்டு கழுவுதா
என்ன
கருவாடு நாறுதுன்னு சோப்பு போட்டு கழுவுதாங்க.
கருவாட்டை.
பிற மனம் எப்படி மணக்கும்?
அப்புறம் மணம் எப்படி வரும்?
கரெக்டு, சோப்பு வாடை தான் அடிக்கும்.
சோப்பு வாடை தானே வரும். ஆனா அப்ப வந்து சுத்தமா இருந்துச்சு. கங்கல்ல போட்டு 2 பெரட்டு பெரட்டுனா போதும் சூப்பரா இருக்குமா.
அப்பேற்பட்ட மனம் மணக்கும்.
அத கந்த துணியில சுத்தி இந்த சோள கஞ்சி ஒரு பித்தாள தூக்கு பாத்திரத்துல ஊத்துவா.
சுத்தி ஊத்துவா,
அந்த ஒரு பிடி தூக்கு பாத்திரத்துல ஊத்தி அதை பெட்டியிலையும் தூக்கி வச்சு சின்ன ஒரு களவத்தி, அது போக ஒரு துண்டு தலையில சும்மாடு கட்டி வச்சு அவ பாட்டுக்கு 1 மைல் 2 மைல் நடப்பா.
ஊத்தி ஊத்தி வச்சுக்கிட்டு களவத்தி, துண்டு. ஆமா, கையும் பிடிக்க மாட்டா, காலும் பிடிக்க மாட்டா.
போகும்போது எப்படி போவா தெரியுமா?
எப்படி
ஏந்தும் பிள்ளை இடுக்கும் பிள்ளையோட காட்டுக்கு வேலைக்கு போவாளாம்.
ஏந்த பிள்ளை இடுக்க பிள்ளைன்னா என்னம்மா?
ஏந்தும் பிள்ளைன்னா அந்த அம்மா இடுப்புல 2 வயசு பிள்ளை இருந்தா வயத்துல 6 மாத்த கர்ப்பம் இருக்குமா ஐயா.
இருந்தா ஓ அப்படி இருக்குமோ?
அந்த காலம் அப்படி வேலை பார்த்தாங்க.
பார்த்தாங்க.
அப்ப வேலைக்கு போனா 10 மாசம் 9 8 பிள்ளை சனித்து பிறக்க வரைக்கும் அது இதுன்னு எந்த கட்டுமே கிடையாது.
சரி, ஒன்றும் கிடையாது.
காட்டுல பிறந்தா காட்டுல, வீட்டுல பிறந்தா வீட்டுல, பெட்டியில தூக்கி வைப்பா, விறு விறு விறுன்னு வந்துருவா.
ஆமா, வீட்டில் நாமெல்லாம் மாட்டு வண்டியில போகும்போது மாட்டு வண்டியிலே பிறந்தானா.
அதான்
மாட்டு வண்டியில பிறந்தியா?
மாட்டு வண்டியில போகும்போது ஒரு பாறை மேலே பயிரா ஏறி கடக்குன்னு கீழே விழுந்திருக்கு.
சரி. சரிதானே.
நான் படக்குன்னு பிறந்துட்டேன்னு எங்கள் அம்மா வயிற்றுல இருந்து.
அதான் தாத்தாவுக்கு மாடசாமின்னு பேரு.
ஆமாம், மாடசாமின்னு பேர் விட்டாங்க.
அவராது மாட்டு வண்டியில பிறந்தாரு, நான் பாத்ரூமுக்குள்ள பிறந்தேன்.
ஆ
அது டைல்ஸ் போட்டிருந்துச்சு, எங்க அம்மா வழுவிட்டா.
ஆ கரெக்டு.
ஏன் அப்பமே உங்க அம்மா வீட்டுல டைல்ஸா போட்டிருந்தா?
அது பழைய காலத்து டைல்ஸ், உனக்கு தெரியாது.
அதானே,
சரி,
அது வந்து மிஷின் வச்சு அடிக்கிறது.
அதான் மூஞ்சி இப்படி இருக்கு உங்களுக்கு.
ஆமா
மூஞ்சிக்கு என்ன, அதாவது தன்னுடைய மூஞ்சி தனக்கு நல்லா இருக்கணும்.
சரிதானே.
ஆமாம், யாரும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கக்கூடாது.
ஆமா,
ஆ சரி சரி.
அப்போ அந்த காலத்துல அப்படியெல்லாம் வேலை பார்த்தாங்க.
ஆமா
இப்போ ஆஸ்பத்திரியில போய் என்னைக்கு புள்ள சனிக்குன்னு சொல்லுதாங்களோ அன்னையில இருந்து இந்த அம்மாவுக்கு ஒரே பெட் ரெஸ்ட் தான் பாத்துக்கோ.
சரிதானே. ஆமா, பெட்ரேஸு
வெட்ட விட்டு கீழே இறங்கவே கூடாது.
கூடாது கூடாது.
அதை மீறி டாக்டர் என்ன சொல்லுதாரு தெரியுமா?
ஆ என்ன சொன்னாரு?
உங்க வீட்டுக்கார அம்மாவை ஒரு முட்டைய கூட தூக்க சொல்லாதங்க.
ஏன் கூடாது.
நல்ல வேலை.
அந்த அம்மா ரொம்ப வீக்கா இருக்காளாம்.
அடே அப்ப முட்டையை கூட தூக்கக்கூடாதா?
பிறகு அப்படி இருக்கு இப்போ.
அவ்வளவு தூரம் வீக்கா இருக்காளா? சரி, அப்ப சோத்து பானையை தலையில வச்சுட்டு போவாங்க,
ஆனா அப்போ அப்படி இல்ல.
ஆ ஆமா, பெட்டி
பெட்டி வச்சுட்டு போவாங்களோ?
ஏந்தும் பிள்ளை இடுக்கும் பிள்ளையோட காட்டுக்கு போய் ஆலமரத்து விழுதுல இந்த 2 வயசு பிள்ளைய தூங்க வச்சிருவா.
சரிதான். சரி.
ஏன்னா அப்போ இந்த பள்ளிக்கூடம் அங்கன்வாடி அதெல்லாம் கிடையாது பாருங்க.
ஆ இல்ல.
நல்ல 3 மணி வரைக்கும் வேலையை பாப்பா.
சரிதான்.
வேலை பார்த்து முடிச்சுட்டு நல்ல பசி எடுக்கும் பாரு.
என்ன ஆகும்?
இந்த அம்மா வந்து தூக்கு பாத்திரத்தை துறந்தா சோள கஞ்சி நல்லா கம கம கமன்னு மணக்கும்.
ஆமையா. ஆஹா, வாசம் அப்படி இருக்கும்.
ஆமா, அந்த சோள கஞ்சியை தூக்கு பாத்திரத்தை மூடியில ஊத்தி தூங்குத பிள்ளைய தூக்கி முன்னால வச்சு அந்த பிள்ளைக்கு இந்த தூக்கு பாத்திரத்து மூடியில சோள கஞ்சியை ஊத்தி கொடுப்பா.
ஆ ஊத்தி. சரிதான். கொடுப்பா.
ஒரு கையில முறை கருவாடை கொடுப்பா.
சரிதான்.
அந்த பிள்ளைய பார்த்தியோ பிட்டி பின்னால தள்ளி வயிறு முன்னால தள்ளி சம்மணம் போட்டு உட்கார தெரியாது, காலை விரிச்சு இப்படித்தான் உட்கார்ந்துருப்பான்.
என்ன ஆகும்? சரி. ஆமையா.
சவல பிள்ளை அப்படித்தான் இருக்கும்.
ஆமா சாம.
சவள பிள்ளை எடுக்கவே மாட்டான்ல.
மண்டையும் வயிறும் தான் இருக்கும், வேற ஒண்ணுமே இருக்காது.
தலை முடி வெட்டியிருக்க மாட்டான்.
ஆமா,
வருஷத்துக்கு ஒரு மொட்டை காளியம்மாவுக்கு.
ஆ போடுவாங்க.
அப்போ இந்த நாகரிகம்லாம் கிடையாது பத்தியலா.
இப்போ மாதிரி அப்பம் கிடையாது, சட்டை கிடையாது.
மே சட்டை கிடையாதான். ஏன்னா வசதி உள்ளவங்க தான் அப்போ மே சட்டை போட்டாங்க.
ஆ போட்டாங்க
பிள்ளைக்கு ஒரே ஒரு டவுசரு, அதுவும் காக்கி டவுசரு.
காக்கி டவுசரு.
அந்த காக்கி டவுசருல அவன் உட்கார்ந்து உட்கார்ந்து தேய்ச்சி தேய்ச்சி 24 ஓட்டை இருக்குமா ஐயா.
ஆ அடே அப்போ ஒரு டவுசர் 24 ஓட்டை.
ஆமா,
ஏ அண்ணாச்சி, ஒரு டவுசர்ல 24 ஓட்டை.
ஆ ஏர் போக்சன் நல்ல சல்லடை கண்ணா இருக்கும்.
அப்போ அந்த டவுசர் எப்படி இருக்கும்னு பாருங்க. ஆமா, நாமெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் 11 வயசுல தான் டவுசரே போட்டேன்.
ஆ சரி.
நல்ல மணக்கும்.
சி ஆளப்பாரு.
என்ன 11 வயசுல எங்கள் அம்மா 1 ரூபாய்க்கு டவுசர் வாங்கி கொடுத்தா.
1 ரூபாய்க்கு
அப்படியா?
ஆமாம், நான் 11 வயசுல டவுசர் போட்டேன்.
அதானே
ஆ சரி.
ஆனால் இப்போ பிள்ளை பிறந்த உடனே தாத்தாவும் பாட்டியும் சட்டி எடுத்துட்டு போகிறாங்க,
என்ன சட்டி?
பிள்ளைக்கு டவுசர் சட்டை.
டவுசர் சட்டி. ஆமாம்,
டவுசர் சட்டை. சரி.
அந்த காலம் அந்த காக்கி டவுசரை போட்டா அந்த காக்கி டவுசருக்கு சிப்பும் கிடையாது, பட்டனும் கிடையாது, இழுத்து மாட்டதுக்கு கொக்கியும் கிடையாது.
ஆ ஆ இல்ல இல்ல இல்ல.
பிறகு எப்படி போட்டிருப்பான் அவன்?
எப்படி?
அறையில போட்டிருக்கான் பாரு அண்ணா கயிறு.
அண்ணா கயிறு.
அந்த கருப்பு கயித்துல இந்த டவுசரை தூக்கி கட்டிருப்பான். பிள்ளைக்கு டவுசர் இங்க இருக்கும் மாறல.
ஆமா.
அந்த டவுசரையும் போட்டுக்கிட்டு இந்த பிள்ளை சோள கஞ்சியை குடிக்கணும்னு கையில எடுத்து வச்சிருப்பான்.
சரி. ஆமா.
பிள்ளைக்கு சளி பிடிச்சு முன்னால மூக்கு 11 வடியும்.
அடே அப்பா,
பிறனையும்
என் அம்மா அதை பார்க்க முடியாது.
சரிதானே? சரி.
சரிதானே? பச்சை பிள்ளை அப்படித்தானே இருக்கும்.
ஆ
அப்ப வந்து ஆஸ்பத்திரி இல்லை பாருங்க, ஊருக்கு ஒரு மருத்துவன் தான் இருப்பாளாம்.
கிடையாது, ஒரு மருத்துவ வச்சிருப்பாங்க.
இப்ப ஏகப்பட்ட டாக்டர் ஆகிட்டாங்க.
அடேப்பா, எல்லாம் எங்க பார்த்தாலும் டாக்டரு.
அப்ப இந்த புள்ள இந்த சோள கஞ்சி ஒரு குடி குடிப்பான், மொர கருவாடை ஒரு கடி கடிப்பான், இந்த மூக்க ஒரு உரி உரிவான்.
ஒரு குடி குடிப்பான், ஒரு கடி கடிப்பான். அடே அப்பா,
அப்படி.
சோள கஞ்சிக்கும்
அந்த
ஆ சரிதானே?
உப்பு கருவாட்டுக்கும் முன்னால வார மூக்குக்கும் சொல்லையா வேணும்.
சரிதான். உப்பா
அடே அப்பா, பிள்ளை அப்படி இருந்திருக்கு.
ஆ
அப்போ இந்த பிள்ளை சாப்பிடும் போது அந்த அம்மா சொல்லுவாளா, ஏ என்ன பத்தா ஐயா, ஏ நான் பெத்த தங்கம், என் பிள்ளை என்ன அழகா சாப்பிடுதான் அப்படின்னு அந்த பிள்ளைய தூக்கி மடியில வச்சு தாயும் சேயுமா அந்த சோள கஞ்சி அப்பம் குடிச்சாங்க.
என்ன எப்படி? ஏ ராசா, தங்கம், என் பிள்ளை பிள்ளைதான் சரி குடிச்சாங்க.
அதுதான் சொல்லுவான், அதுதான் சொன்னாங்க.
எப்படி?
காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சும்பாங்க.
சரிதானே?
பிள்ளை எவ்வளவுதான் அசிங்கமா இருந்தாலும் பெத்த தாய் விட்டு கொடுப்பாளா?
கொடுக்க மாட்டா.
விடமாட்டான்ல.
விட்டு கொடுக்க மாட்டா. அதை பார்த்தா அவளுக்கு அழகா தெரியும்.
அதான் தாய் உள்ளம் இருக்கான்.
சரி.
உண்மைதானே?
அப்போ இந்த நாகக்கன்னி அந்த வார்த்தையை தான் சொல்லுகிறார்.